கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். 1/3/2024 அன்று கவர்னர் மாளிகையில் மேதகு கவர்னர் அவர்கள் சன்னதான வரலாறு என்ற அந்த புத்தகத்தை வந்து வெளியிட்டிருக்கிறாரு. அந்த நேரத்தில் ஒரு சாரார் மாத்திரம் திருப்திப்படுத்தும்படியாக இந்திய நாட்டில் வந்து மிஷினரிகளாக வந்து பணியாற்றின Bishop Caldwell, Bishop G U Pope இவர்கள் தூத்துக்குடி மாவட்டத்தில் வந்து கல்விக்காகவும் அதே போல் அவங்களுடைய வளர்ச்சிக்காகவும் பாடுபட்டார்கள். தமிழ் வளர்ச்சிக்காக கூட பாடுபட்டார்கள். அப்படிப்பட்ட மகான்களை தமிழக ஆளுநர் RN Ravi அவர்கள் ரொம்ப இழிவாக பேசி கிறிஸ்துவ மக்களை வந்து புண்படுத்தும்படியாக பேசியிருக்கிறாரு. இது கிறிஸ்துவ மக்களுக்கு வந்து மிகவும் வந்து மனவேதனையாக இருக்கிறது. அது மாத்திரமல்ல, இந்த மகான்கள் வந்து எல்லாருக்கும் நன்மை செய்தார்கள் என்பது உலகறிந்த ஒரு உண்மை. ஆளுநர் அவர்கள் அது உணராமல் ஒரு தமிழ்நாட்டுக்கு வந்து எல்லா ஜனங்களுக்கும் தந்தையாக இருக்க வேண்டிய ஆளுநர் அவர்கள் பொதுமக்களுடைய அந்த பணத்தில் அந்த சம்பளத்தில் இருக்கிற அவர் எல்லாரையும் வந்து ஒரு மாதிரி தான் நடத்த வேண்டுமே தவிர ஒரு சாரார் வந்து இழிவுபடுத்தி கேவலப்படுத்துவது அது எங்களுக்கு வேதனையாக இருக்கிறபடினால திருப்பத்தூர் மாவட்ட கிறிஸ்துவ முன்னணி இயக்கத்தின் சார்பாக நாங்கள் மன வருத்தத்தையும் கண்டனத்தையும் நாங்கள் தெரிவிக்கிறோம். அது மாத்திரமல்ல, திருப்பத்தூர் மாவட்டத்தில் மாவட்ட ஆட்சியரிடத்தில் இன்றைக்கி நாங்கள் மனுவை நாங்கள் சமர்ப்பித்திருக்கிறோம். இந்த மனுவை பெற்றுக்கொண்ட ஆட்சியர் அவர்கள் தமிழக அரசின் சார்பாக மாண்புமிகு ஜனாதிபதி அவர்களுக்கு வந்து அனுப்பி வைக்கும்படியாக நாங்கள் பணிவன்புடன் வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். கர்த்தர் வந்து ஆசீர்வதிப்பார். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஆமென்.